திருச்செந்தூர் மண்டபங்களில் உன் பெயரை முருகன் உச்சரித்ததன் விளைவு நீ வருந்திய தருணங்களில் அந்த வலியை உணர்ந்து உன் அருகில் இருந்து பார்த்தவன் நான் தான். என் சன்னதியில் அடைக்கலம் புகுந்த உனக்கு இப்பொழுது ஒரு புதிய பக்கம் திறந்துவிட ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படைவாய். இது முருகனுடைய வாக்கு. திருச்செந்தூர் கடற்கரை சாட்சியாக இருக்கட்டும். என் குரலின் அதிர்வுகள் இன்று உன்னுடைய உள்ளத்தை தொட்டுவிடட்டும். நீ கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் எழுதி வைத்திருக்கின்றேன். நீ எழுதி என் திருவடியில் ஒப்படைத்தாய். நான் என் நெஞ்சத்தில் எழுதி வைத்து விட்டேன். என் குழந்தைக்கு தேவையான இன்பத்தை அந்த வேண்டுதல் மூலமாக நிறைவேற்றி கொடுத்து வாழ்க்கையை அழகாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்று. சில பேருக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகள் நேருகின்றது. அந்த வாய்ப்பு இன்று உன்னிடம் வந்து நிற்கின்றது. ஏன் தெரியுமா? மனதளவில் மகிழ்ச்சி அடைகின்றாய் நீ தெரியுமா? இன்று உன்னுடைய வாழ்க்கையின் புதிய தேதியை முருகன் மாற்றி எழுதுகின்றேன். இந்த முருகன் உன் கண்ணீரை ஒரு முத்தாகவே பார்த்து கொண்டு இவனுக்கு இப்பொழுது தீர்வு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து பூரிப்பு என்னும் தீர்வை கொடுத்து இந்த இறைவன் உனக்கு இன்று பரிபூரணமாக அருளை வெளிப்படுத்தி இருக்கின்றேன். புதிய வாழ்வை தொடக்கப் போகின்றாய். சில வேளை நீ சில நிமிடங்களுக்குள் நீ கேட்கப் போகின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தி உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும். திருச்செந்தூரிலிருந்து எழுந்திருக்கும் இந்த முருகனுடைய நேரடி உரையை இப்பொழுது வாக்காக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஒரு பொழுதும் இது வீணாகாது. முழுவதுமாக கேள். உன்னுடைய வாழ்க்கை வேறாகி உன் வாழ்வில் வளமாக காய்க்கும், பூக்கும், கனியும் உன் கரத்தில் கிடைக்கும். புதிய அதிர்வை இன்றைய தினம் உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்துகின்றேன். உன் முகத்தில் மலர்ந்த அந்த ஒளி உன்னுடைய வீட்டில் புதிய சக்தியாக மாறி முழுவதுமாக இன்பத்தை கொடுக்க வந்து விட்டது. இந்த திருச்செந்தூர் முருகன் நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையை இன்பமாக மாற்ற வேண்டும் என்று, அழகாக மாற்ற வேண்டும் என்று அதற்காக தான் வந்திருக்கின்றேன். உன்னை நேசிக்க வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் பூரிப்பை கொடுத்துவிட்டு புனிதமான விஷயங்களை செய்ய இப்பொழுது தயாராகிவிட்டேன். என்னை பார்த்து அழைத்த அந்த வினாடி முதல் நான் உன் அருகில்தான் இருந்தேன். ஒரு புதிய அடையாளம், ஒரு புதிய அருள் உன்னை இப்பொழுது சூழப்பட்டு இருக்கின்றது. அதிசயம் என்பது எப்பொழுதும் அறிவுறுத்துதல் கொடுத்துதான் நடப்பது இல்லை. மிகவும் அமைதியாக தான் உன் வாழ்க்கையில் வந்து நிற்கின்றது. மாலை தோன்றும் முன் உன்னுடைய முகத்தில் கம்பீரம் பூவாய் பூக்கும். இது வெறும் சந்தோஷம் மட்டுமல்ல, இது வெறும் வெற்றி மட்டுமல்ல, முருகனுடைய அருள் உறுதியாயிற்று. இன்று மறுபடியும் நீ பிறக்கின்ற தருணம். மனதின் அடிமட்டத்திலிருந்து சில நேரங்களில் முட்டாள்தனமாக வந்த நிஜங்களை எல்லாம் விட்டுவிட்டு புதிய சிந்தனையை இப்பொழுது உனக்குள் நான் விதைத்து உன்னை பூரிப்படைய செய்ய போகின்றேன். என்னுடைய வார்த்தைகள் காலநிலை இல்லாத உண்மை, காலம் கடந்தும் வாழும். என் வாயால் உனக்கு செவியில் விழும் இந்த வார்த்தையின் ஒவ்வொரு சொற்களும் என்னுடைய அருள் வடிவாக உன் வாழ்வில் குவிய போகின்றது. நீ கேட்டது ஒன்று, நான் கொடுக்க போகின்றது 10. நீ வேண்டியது சிறியது, நான் திட்டமிட்டு வைத்திருப்பது மாபெரும் வாழ்வு. நீ என் மீது காட்டும் பக்தி என்னுடைய திருநாமத்தில் பிறந்த அருள் உன் வாழ்வை மாற்ற வல்லமை பெற்றது. நீ இதுவரை பட்ட துன்பத்தினுடைய வலிகள், நீ யாரிடமும் பகிராத அந்த ஆதகங்கள் எல்லாமே நான் அறிவேன். நீ கூறாமலேயே எனக்கு சொன்ன உன்னுடையது மனக்குரல்தான். உன்னுடைய மனக்குரலின் மூலமாக நான் அனைத்தையும் கேட்டுவிட்டேன். நீயே உணராதபடி ஒரு திருப்பமாக அமையப் போகின்றது. வெளிச்சம் இருக்கும் முன் நிழல்கள் விலகி செல்லும் நேரம் இது. முருகனுடைய அருள் நிழலை போன்று நடமாடும். ஆனால் அது உன்னுடைய உயிரில் ஒரு பிரகாசமான வாழ்வாக மாறும். தாயாக வருகின்றேன், தந்தையாக நடத்துகின்றேன், நண்பனாக சிரிக்கின்றேன், குருவாக உனக்குள் நான் விளங்குகின்றேன். உன்னையே நீ தாழ்வாக உணர்ந்தாலும் உன் மீது சுமக்கப்பட்ட அந்த கிரகம் வேலால் நறுக்கப்பட்டுள்ளது. இனிமேல் யாரும் உனக்கு தடையாக இருக்க முடியாது. நீ எதை தொடுகின்றாயோ அது மலரும். அழகான வெற்றி கனியாக அது மாறும். இந்த முருகன் ஒன்றை நினைத்து விட்டால் அதை தடுக்க யாராவது முடியுமா? உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும், உன் வாழ்க்கையை வளமாக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கின்றேன். உன்னுடைய ஆன்மா என்னை நோக்கி வந்து விட்டது. நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய செய்தி எப்பொழுதோ தயாராகிவிட்டது. இன்று உனது கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வரும். உன் நெஞ்சில் நிரம்பும் சந்தோஷம் புன்னகையால் வெளிப்படும். முற்றத்தில் நிற்கும் சுப்பிரமணியனுடைய சிலை போல நான் உன்னுள்ளும் நிற்கின்றேன். உன் உள்ளத்தின் கோபுரங்களை நான் உயர்த்தி காண்பிப்பேன். கோபங்களை சிதைத்து வேலின் ஒளியால் உனக்குள் உள்ள நம்பிக்கையை நான் விளக்குவேன். ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வை. பல முறை சொன்னால் அது நிஜமாகிவிடும். கோயில் உச்சியில் அடிக்கப்படும் கொடியே, அந்த கொடி உன்னுடைய வாழ்வில் பறக்கப் போகின்றது. உன் சாதனைகள் சின்ன சின்ன முயற்சிகளாக இப்பொழுது இருந்தாலும் பெரிய அர்த்தங்களை அது காணும். மனதில் இருக்கும் குற்றச்சாட்டுகளை எல்லாம் எரிய வேண்டும். கடந்த காலத்தை விட்டு விட வேண்டும். அதை நினைத்து நீ வருந்தும் ஒவ்வொரு கணமும் அதே நேரத்தில் புதிய அதிசயத்தை நீ இழக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. கடந்த காலம் துன்பம் என்று தெரிந்திருக்கலாம். ஆனால் எனது பாதையில் பார்வையில் ஒரு பூங்காற்று இப்பொழுது வரும் காலம்தான் மலரத் தொடங்கி இருக்கின்றது. உனக்கே புரியாமல் அனுபவம் என்னும் பூக்கள் உனது பாதையில் விரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நீ யாரிடமும் சொல்லாத வேண்டுதல், யாரிடமும் பகிராத அந்த கனவு எனக்கு தெரியும். நீ என்னுடைய பாதத்தை தொட்டு விட்டாய். இப்பொழுது நேரம் உனக்காக கூடி வந்திருக்கின்றது. ஒளி வெளிப்பட போகின்றது. முகமானது மலரப் போகின்றது. உன் கண்கள் சாட்சியை தரும். உனது வாசலில் இருந்து உனது மன வாசலுக்குள் நான் இப்பொழுது வந்து விட்டேன். நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். எதிர்பாராத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உயர்த்த போகின்ற மாற்றம் இப்பொழுது வரும். நீ எங்கிருந்தாய் என்பதை விட எங்கே போகின்றாய், போகப் போகின்றாய் என்பதுதான் முக்கியம். அந்த பயணத்தை வழிகாட்டும் குருவாக இந்த திருச்செந்தூர் முருகன் உன் நண்பனாக, தெய்வமாக உன்னோடு பேசுகின்றேன். பூரிப்படைய தயாராகிவிடு. எத்தனை காலம் நீ காத்திருந்த விஷயம் இப்பொழுது நொடி பொழுதில் கிடைக்கப் போவதை நினைத்து மிகவும் சந்தோஷப்படு. என்னுடைய வார்த்தையில் உலகமே மாறும். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கைக்கு புதிய திசையை கொடுக்கும், மனதில் நம்பிக்கையை விதைக்கும். இன்று நீ பரிதாபமாக இருப்பது போல தெரிந்தாலும் பெருமிதத்துடன் நீ நாளை வாழப் போகின்றாய். நீ ஏமாந்து விடுவாய் என்று நினைக்காதே. நான் உன்னை புதிய வெளிச்சத்தில் ஏற்றிவிட தயாராக வந்திருக்கின்றேன். முன் கதவுகள் திறக்கவில்லை என்று ஏங்கியதற்கு பதில் பின்னால் ஒரு வலிமையான வாயில் உனக்காக தயாராகிவிட்டது. உன் முயற்சிக்கு விருது வாசல் அது. அதன் பின்னால் தான் நான் நிற்கின்றேன். இந்த முருகன் மூடிய கதவுகளால் வருத்தம் கொடுக்கும் பொழுது உனக்காக புதிய கதவுகளை நான் என்னுடைய நெஞ்சத்தின் சாவி கொண்டு திறந்து விட்டேன். பூரிப்பின் ஒலி இனிமேல் நான் கேட்கப் போகின்றேன். உன் கண்களில் தெரிந்த அந்த ஏமாற்றம் இப்பொழுது மிக பெரிய எதிர்காலமாக மாறப்போகின்றது. புன்னகையுடன் இருக்கப் போகின்றாய், வெற்றியுடன் நடக்கப் போகின்றாய், பொலிவோடு பேசப் போகின்றாய். இதுதான் உண்மை நிலை. உன்னுடைய மனதில் உள்ள பிரார்த்தனையை என் முன் வைத்தாய். இப்பொழுது நான் அதை நிறைவேற்ற தயாராகிவிட்டேன். நீ தயாராக இல்லை என்றாலும் நான் தயாராகி விட்டேன். பூரிப்பு உன்னை தேடி வரும். அதிர்ஷ்டமான தருணத்தை நெருங்கி விட்டாய். வாழ்க்கையின் திருப்பம் இப்பொழுது தொடங்குகின்றது. நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு குழந்தையே, நல்லதே நடக்கும்.